நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான muttai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரைஸ் கூட, வெரைட்டி ரைஸ் கூட, சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும்.
இந்த egg kurma அப்படியே நம்ம ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற மாதிரி நல்ல ரிச் டேஸ்ட்டோடு இருக்கும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil.
First இது பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ணின இஞ்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2-3 சிகப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் லேசாக சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு 2-3 சில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. 4-5 ஏலக்காய், 2-3 பட்டை, இது கூடவே 1 டீஸ்பூன் கசகசா, 4-5 முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. 2-3 கிராம்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதையும் நல்லா அரைச்சாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் அதே எண்ணெய் கொஞ்சம் இருக்கும்ல, அது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் வதக்கிட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் இது நல்லா வதக்கிட்டு தக்காளி சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து மசாலா கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி விழுதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம ஏற்கனவே வதக்கிட்டதுனால இந்த ஸ்டேஜில் இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம் மொத்தமாகவே. அது எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மொத்தமாக எனக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துடணும். முட்டையை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கத்தி வச்சுட்டு இது போல் அங்கங்கே கீரல்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 இடத்துல கீரல் போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஆழமாக கட் பண்ணிடக்கூடாது, லேசான கீரல்கள் தான் போடணும். இது போல் கீரல்கள் போட்டதுக்கப்புறமா இந்த குழம்பு உள்ளே சேர்த்துருங்க. நான் வந்து இன்றைக்கி 5 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டைகள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் வச்சுருக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாவோட அந்த எசன்ஸ், அதுக்கப்புறமா அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த முட்டைக்குள்ளே நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது, உங்களுக்கே தெரியுதுல்ல. அதே மாதிரி நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம எண்ணெய் தான் மிக்ஸ் பண்ணாலும் அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ நம்ம கரெக்டான பக்குவத்தில் குக் பண்ணோன்னா இந்த மாதிரி எண்ணெய்கள் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு சுட சுட சாதத்து கூட, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ், புலாவ், இது எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட டெக்ஸ்சர், கலர்லாம் பாருங்கள், அப்படியே நம்ம ஹோட்டல்ஸில் கிடைக்கக்கூடிய egg kurma போலவே இருக்குல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடிக்கும் செய்ய சொல்லி கேட்பாங்க உங்ககிட்ட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். அப்போ நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த முட்டை கிரேவியை ஒயிட் ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச முட்டை கிரேவி.
ஓகே, இந்த முட்டை கிரேவி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.